அதேதான் அதேதான் இருக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இணையதளத்தில் இருக்கும் அனைத்து உறவுகளையும் விழித்தவனாக அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் உரிய முஸ்லிம் உறவுகளே, உங்களின் கவனத்துக்கு இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே ஒரு குட்டி சஹ்ரான் ஒன்று இந்த நாட்டிலே உருவாகி கொண்டிருக்காததில் எந்த ஐயப்பாடும் இல்லை. சமூக சேவை என்ற பேரில், சோசியல் மீடியா என்ற பேரில் ஏதோ ஒரு முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை தள்ளுவதற்கு தயாராகி கொண்டிருக்கானதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஏன் காரணம் என்றால் அவன்ட வாய்முறப்பாடும் வாக்கு முறப்பாடும் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கிறது. முஸ்லிம் சமுதாயத்திலே தான் முஸ்லீம்கள் தான் இந்த நாட்டிலே ஒரு தீவிரவாதத்தை உருவாக்கினதும் வெடிச்சி செத்தவனை உருவாக்கினதும், அப்படி என்னையும் கொண்டு போய் சேர்த்துறாதங்க என்ற முறையில் பேசி கொண்டிருக்கிறான். அந்த இந்த மோடையன் வந்துக்கிட்டு இந்த நாட்டுக்கு சமூக சேவை செய்கிறன் என்ற பேரில் பீகுந்திரத்திலிருந்து சூப்போரத்திலிருந்து அவனோட பொண்டாட்டிக்கு வேண்டத்திலிருந்து பொ திங்கிறது பொறுக்க சோசியல் மீடியாவில் போடக்கூடிய ஒரு நாய், இவன் ஒரு கள்ளன், இவன் ஒரு ஃப்ராடு.
இனி வாரத்த காலத்துல பாப்பீங்கடா. இனி வார காலத்துல இந்த ஆசிப் அஸ்லம்ட பேச்சுகள் எப்படி இருக்கு, என்ன செயல் செய்ய போறேன்றதை பாப்பீங்க. ஏன் தான் வெட்டணும் என் கழுத்து, அதுக்கும் ரெடியா தான் இருக்கிறேன் தெரியுமா? கட்டாயமா சொல்றேன். நீங்களோட இந்த செயல் செஞ்சையில தாண்டா ஜாஹ்ரான் என்று ஒருத்தனை உருவாக்கினீங்க, தீவிரவாதியா மாற்றினீங்க.
இந்த சமூகத்தின் பெயர்களை சொல்லி சமூகத்தை காட்டி சமூகத்தின் முஸ்லிம் சமூகத்தின் தலையிலை காட்டி விலை பேசி வித்து கொண்டிருக்க ஒரு ஃப்ராடு.
மூ ஆறு பேர் சேர்ந்து இருநூத்தி ஐம்பது பேருக்கு உயிர் எடுத்தாங்க. அவன் உயிர் எடுக்கிறதுக்கும் அவன் தீவிரவாதியா மாறுறதுக்கும் முதல் காரணம் இந்த முஸ்லீம் சமுதாயம்.
இந்த ஃப்ராடுவை நம்பிக்கொண்டு ஒரு கூட்டம் காசு போட்டு கொண்டிருக்கும் பெரிய ஃப்ராடு கூட்டம்.
இன்னைக்கு நல்ல நினைவு வச்சுக்கோ, நான் இந்த மனசால சொல்றேன், வேண்டிய ஒரு போலீஸ்ல போயிட்டு கூட வேண்டிய சிஐடியில போயிட்டு கூட සිංහලෙන් කියන්නම්, සාහරාන් කියන්නේ කෙනා මේ රටේ ත්‍රස්තවාදියක් වෙන්න පළවෙනි
கஞ்சா, அபீன், கசிப்பு கடத்துற தொழில் அதிப அதிபதிகள், அதே போல ஊழல் செஞ்சு காசு உழைச்சவன்கள், ஹராம் செஞ்சு காசு உழைச்சவன்கள், இப்படி பெரிய பெரிய முதலாளிகள் செல்லக்கூடியவர்கள் ஹராமான முறையில் பணங்களை சேர்த்து போட்டு இப்போ அவனுங்களுக்கு பேரும் புகழும் தேவைன்றதுக்காக வேண்டி இவனுள்ள பேர்கள் வந்துகிட்டு இப்ராஹிம் என்றும் அவ்வக்கர் என்றும் முகமட் என்றும் பேர் தாங்கி முஸ்லிம்களாக ஆதிபஸ்லது காட்சி போடக்கூடியவர்கள் நிறைய உறவுகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதை சொல்றேன்டா. இன்னைக்கு இவ்வளவு செஞ்ச.
நிறைய உறவுகள் ஆஜியார் என்று செல்லக்கூடியவர்கள். இவனுள்ள பின்னுக்கு இவனுள்ள பேக்ரவுண்டுகளை தேடி பார்த்தால் இவனுங்கள் ஏதோ ஒரு கடத்தல் பிசினஸ், ஏதோ ஒரு ஹராமான பிசினஸ், ஏதோ ஒரு தவறான பிசினஸை இந்த நாட்டில் ஒரு ஐந்து வருடங்களுக்கு முதல், பத்து வருடங்களுக்கு முதல், இருபது வருடங்களுக்கு முதல் இவனுள்ள பேக்ரவுண்டை தேடி பார்த்தா மாடு கள்ளனும் மாட்டுக்கள்ளனும் ஏதோ ஒரு இல்லீகலான ஒரு ஹராமான பிசினஸை செஞ்சவன்கள். இன்றைக்கு பணம், சொத்து, சுகமெல்லாம் கூடினதுக்கு பிறகு நன்மை தேடணும் என்ற பகுதியில அல்லாவின் பக்கம் போய்கொண்டிருந்தாலும் அந்த பேர்களை இவர்களுக்கு அழிக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள பேர் என்பது முகமட்டுக்கு பின்னால் மாட்டுக்கள்ளன் முகமட், நெல்லுக்கள்ளன் இப்ராஹிம் என்ற ஒரு பேர் அழிக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்காக வேண்டி இந்த செக்குலக்க மனுஷன் தலையும் மாட்டு மூளையும் படைச்ச எருவ மாட்டு கண்டுக்குட்டி ஆத்தி பஸ்லத்துக்கு காசியல் அள்ளி அள்ளி கொடுக்க, பணங்கள் அள்ளி அள்ளி கொடுக்க கொடுத்து செல்ற.
குடும்பத்துக்கு செலவுக்கு ஒரு ரெண்டு மூவாயிரம் தேவையான சாமானும் வாங்கி கொடுத்து
நீங்க சோசியல் மீடியால முகமது ஆஜியார் இன்றைக்கு ஐம்பது பக்கெட்டு சீமந்தி எடுத்து தந்தார் என்று கூறுங்கள். அவர் கூறின உடனே இவர் சோசியல் மீடியால ஷேர் பண்றதும், அதை அவருக்கு தெரிஞ்ச குரூப்புகளுக்கு அனுப்புறதும், அவருக்கு தெரிஞ்ச ஊர்களுக்கு அனுப்பி, நான் மாஷா அல்லாஹ் பாருங்க இன்றைக்கு அந்த மதரசாக்கு ஐம்பது பக்கெட் சீமந்தி எடுத்து கொடுத்திருக்கேன் என்ற அந்த பேரை சம்பாதிப்பதுக்காக வேண்டி, அல்லாஹ்க்காக வேண்டி இல்லை, பேரை சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி. இவர பேக்ரவுண்டு வேற, இவர் கடத்தல் பிசினஸ் பண்ணினவர், அந்த பேரை சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி ஒரு கூட்டம் இப்படி அலைஞ்சு கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்துல எல்லாரும் இல்ல, இந்த கூட்டத்துல சில கூட்டங்கள் இவனுக்கு காசியலை போட்டு கொமிஷனை கொடுத்து இவனை நல்லவனாக்கி இவன் அவனை காட்டி திங்க, அவன் இவனை காட்டி திங்க, இந்த முஸ்லிம் சமுதாயத்தை கொண்டே பாதாள குழியில தள்ளுறதுக்கு ஒரு கூட்டம் அலைஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அடே மோடையன்கால் இந்த நாட்டில எத்தனை பன்சால கட்டுப்படுறா, எல்லாத்தையும் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில போட்டு கொண்டடா இருக்கும், போட்டு கொண்டிருக்கானுங்களடா. எத்தனை கோயில்கள் கட்டுப்படுதுடா யூரோப் கண்டில, லண்டன் கனடா பொறுக்க இருக்க யூரோப்காரர்கள் எத் கோடிக்கணக்கான காசை இப்பாண்டா இறக்குறானு இலங்கைக்குள்ள. யாருக்கும் தெரியுமாடா? யாருக்கும் தெரியுமா? கோயில் கட்டுறான்டா, நாலு கோடி ரூபாய்க்கு அஞ்சு கோடி ரூபாய்க்கு கோயில் கட்டுறான்டா. கோயிலுக்கு மேலால அத கோயிலுக்கு வாரத்துக்காக வேண்டி மேல் பாலம் அடிக்காண்டா, அண்டர் கிரவுண்ட் அடிக்காண்டா. இப்படி எல்லாம் டாப் லெவல்ல செய்யறான் அந்த இலங்கை திருநாட்டுல.
உலகத்திலேயே கேவலமான கேவலமான
யாருக்கு தெரியுதாடா? சோசியல் மீடியால போடுறானுங்களடா மோடையன்கள்.
இஸ்லாம் கேவலமான.
நீங்க ஒரு கல்லு பறிக்கத்தை கொண்டு சோசியல் மீடியால போட்டு அரபி நாட்டிலிருந்து காசு அள்ளி இறைக்கானுங்கள். இங்க குட்டி பாப்பா உருவாகி கொண்டிருக்கான், இவனுக்கு பின்னால பெரிய ஒரு டீம் ஒன்று இருக்கி காசு வருகுதண்டு இனவாதிகளுக்கு தீனை போட்டு வளர்க்கலாம், முஸ்லிம் சமுதாயத்தை தீவிரவாதியா மாத்திரையெல்லாம். ஒரு காலத்துல இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த நாட்டுல பிரச்சனை வந்தா அந்த மதரசாக்குள்ள முதல் இறங்குவானுங்கள். இறங்கி நாயை விட்டு செருப்பு காலை விட்டு இந்த மதரசாவிலாம் தீவிரவாதி உருவாயின, இந்த மதரசாவிலாம் இது உருவாயின, இந்த மதரசாவிலாம் இது வளர்ந்த என்று என்ன கூத்த காட்டுவானுல்ல அந்த நாட்டுல எருவ மாடுகள். இன்றைக்கு நாடு நல்லா இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாடு நல்லா இருக்கு என்று சொல்லலாம். நம்ம எதிர்காலத்தை பத்தி யோசிக்கோண்டா, தூர நோக்கி சிந்தனை இருக்கோண்டா. எருவ மாடுகள் சோசியல் மீடியாவில செய்யறது சேவை இல்லடா. எருவ மாடுகள் நீங்க அல்லாக்கா வேண்டி கொடுங்க, உரியவனுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, விஷயத்தை முடிங்கடா. எருவ மாடு சோசியல் மீடியாவில போட்டு லைக்குக்கும் ஷேருக்கும் இல்லடா. ஒன்ற தொழில், ஒன்ற தொழிலுக்காக வேண்டி எங்கட முஸ்லீம் சமுதாயத்தை சீரழிக்கலமடா. எருவ மாடு ஆத்தி பாசலம், மனுஷன் தலை மாடு மாட்டு மூளை படைச்ச எருவ மாடு ஆத்தி பாசலம் எங்கட சமுதாயத்தை கொண்டு ஒன்ற சுயநலத்துக்காக வேண்டி சீரழிக்கலாமடா. எருவ மாடு கெரியா.
அம்மா கிடைக்கணும்னா கையில கிடைச்சா செருப்பால் அடிச்சு கொல்லுவேன். சக்கிலிய கெரியா ஒன்றை சுவனத்துக்காக வேண்டி நீ அஞ்சுக்கும் பத்துக்கும் அவனுக்கும் இவனுக்கும் பொண்ண கெரியா நீ ஒன்றை சாப்பாட்டு பாரிசல வித்து புழைக்க பக்கு இல்லாமலுக்கு, தேங்காய் வித்து புழைக்க பக்கு இல்லாமலுக்கு, முட்டை வித்து புழைக்க பக்கு இல்ல, உனக்கு ஒரு தொழில் இல்லாயக்கு இல்லடா. ஏன் காரணம் என்றா ஒரு தொழில பறக்க தெரியாடா. நீ ஹராம் செய்யக்கூடிய ஹராங்குட்டி நீ விளைத்தடா கெரியா. சோசியல் மீடியால போடாமலுக்கு எவ்வளவு விஷயத்தை செய்யலாம்டா. ஒரு காலத்துல இன்னொரு அஞ்சு வருடத்துக்கு புறவோ இல்ல ரெண்டு வருடங்களுக்கு புறவோ இலங்கை திருநாட்டுல குறி வைக்கப்படுற மதுரிசாண்டா இந்த ஊரும் இந்த மதுரிசாவும் தான், இந்த ஊரும் இந்த மதுரிசாவும் தான் தீவிரவாதி லிஸ்ட்ல வரும். அதுக்குத்தான் அவன் இன்றைக்கு இனவாதிகளுக்கு தீன் போட்டு வளர்த்து கொண்டிருக்கும் ஒரு பெரும் இனவாதி இவன். இந்த இனவாதிக்கு சில மோடைகன்கள் மூளைக்கு முன்னானுக்கும் சம்பந்தம் இல்லாத செக்குலக்கேல் காசை போடுற அந்த காசை கொண்டு போய் அவன் சமூகத்தை காட்டி இன்றைக்கு சமூகத்தை சீரழிச்சு எதிர்காலத்துல சமூகத்தை கொண்டு பாதாள குழியில தள்ளுவதற்கு தயாரா தயாராகி கொண்டிருக்கான். நீ போடுற ஒவ்வொரு வீடியோவும் சிங்கள மொழிகளையும் வேற வேற மொழிகளையும் டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டு ஒரு காலத்துல நீ போடுற வீடியோ தான்டா எங்களுக்கு அம்புகளாக மாறும். நீ போடுற வீடியோ தான் எங்களுக்கு அம்புகளாக மாறும். கெரியன் மொக்கன் எத்தனைய மதுரசாக்கள் எத்தனைய பள்ளிவாசல்ல வேலை நடக்குது. ஏன் சோசியல் மீடியாவில் போட்டு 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 எங்கட சமூகத்தை சீரழிக்கியல், எங்கட சமூகத்தை கொண்டு வேறொரு பாதையில தள்ளுறியல். ஹிஸ்புல்லா எப் எப்படியெல்லாம் சேர்த்து கொண்டு வந்த பணத்தையே கூட எத்தனைய வருஷம் புலக் பண்ணி வச்சானுங்கள். எத்தனைய வருஷம் அது எவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் ஆயிடுச்சு ம் அந்த கேம்பஸ். அப்படியெல்லாம் இந்த நாட்டில நம்ம சிறுபான்மை பெரும்பான்மை எல்லா இனத்தோடும் சார்ந்து போகக்கூடிய ஒரு ஒழுங்காக ஒரு அந்நிய புண்ணியமாக போகக்கூடிய மக்களாக மாறணும். அவர்களோடும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய மக்களாக மாறணும். இதை விட்டு போட்டு அவர்களுக்கு எதிராக அடிக்கடி அழகுபடுத்துற பள்ளிவாசல்களையும் இதுகளையும் அழகுபடுத்துறது நம்மளுக்கு அழகுபடுத்த வேண்டும், ஓகே. அதுக்காக வேண்டி சோசியல் மீடியாவில போட்டு அழகுபடுத்தாதங்க. இதெல்லாம் அந்த நாட்டில பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கு. முஸ்லிம்கள் அதிகுடியமாக உருவாகிறார்கள், மதரசாக்களை அதிகுடியமாக கற்றார்கள், அதிகுடியமாக மதரசாவில் இது மற்ற மதங்களை அழிக்க சொல்லி சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்படி ஒரு முரண்பாடான கருத்துகளும் முரண்பாடும் போய்கொண்டிருக்கின்ற நாட்டில் உங்களுக்கு எல்லா சிங்கள மக்களும் ஒரு கொலையில காய்ச்ச தேங்காண்டு போல் விளங்கிக்க, தேங்காய் மட்டை என்று விளங்கிக்கொள்ளுங்க. ஏதோ இந்த நாட்டில இவனால இந்த குட்டி உம்பா கண்டால இந்த குட்டி மாட்ட மாடால எருவ மாடால உருவாக போகிறது உருவாக்க போறானுங்கள் என்று பிரச்சனைகளை எடுத்து தருவதற்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறான். அந்த ஊர் மக்களே, நீங்கள் கொஞ்சம் பத்து நிமிஷம் கூட்டி கழிச்சு இவனுக்கா ஏதோ ஒரு நம்மளுக்கு பிரச்சனைக்கு தள்ளப்போறான்றது மட்டும் வெளி வெளியால விளங்குது. இதுல இருந்து நிதானமாக முடிவுகளை எடுக்கக்கூடிய மக்களாக மாறுங்கள். உங்களுக்காக வேண்டி சொல்றோம், இந்த நாட்டு இந்த மண்டை அந்த ஊர் எதிர்காலத்துக்காக வேண்டி சொல்றோம், அந்த மதரசா பாதுகாக்கப்படணும் என்றதுக்காக வேண்டி சொல்றோம்.
அது மாத்திரமல்ல அன்பான உறவுகளே, இவன் எப்படி என்றால் பேருக்கு புகழுக்கு வேண்ட பக்கத்தை நிரப்புறதுக்கு வசூல் பண்ணி கொண்டிருக்க வசூல் ராஜா, இந்த செக்குலக்க மனுஷந்தலை மாட்டு மூளையும் படிச்ச இவன் ஆத்திபாஸ்லன் செய்கிற வேலையால எல்லா மதரசாவுக்கும் பிரச்சனை. இலங்கையில் இருக்க எல்லா மதரசாவுக்கும் பிரச்சனை. பாருங்க, அந்த மதரசாவில் இவன் எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு ஒரஞ்சு கார்ட்டூனையும் அப்புள் கார்ட்டூனையும் இப்படி எடுத்து கொடுக்கான ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எடுத்து கொடுக்கக்குள்ள இலங்கையில எத்தனை மதரசாக்கள் இருக்கு. அந்த மதரசாவில் இருக்க பிள்ளைகள் பார்த்து, ஓ இந்த மதரசாவில் இப்படியெல்லாம் சாப்பாடு கொடுக்காங்க, நம்மளுக்கு இந்த மதரசாவில் கிடைக்கலையேண்டு பல மன உளைச்சலுக்கு உள்ளாகிறது ஒரு கட் ஒரு பிள்ளைகள் இப்படி போய் கொண்டிருக்கு. அதை விட்டு அடுத்தது எல்லா மதரசா நிர்வாகிகளுக்கும் உஸ்தாதுக்கும் எல்லாருக்கும் ஒரு தலைவலி இவனால. ஏனென்றா அவன் செய்கிற எல்லாத்தையும் பிள்ளைகளை போட்டு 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 ஒரு வகையான முறையில சீரழிச்சு கொண்டு சோசியல் மீடியாக்கள்ல பிள்ளைகளையும் போட்டு சீரழிச்சு கொண்டு இப்படி கொண்டு போயிருக்கிறது பெரிய ஒரு தலைவலி. இலங்கை திருநாட்டில வெனலதான் இந்த முஸ்லிம் சமுதாயம் சீரழிய போது, பிரச்சனைக்கு உள்ளாக போது, எல்லா வகையிலையும் பிரச்சனையை இழுப்பதற்கு இவன் தான் சூத்திரதாரி. அடுத்தது ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு வீடியோ போட்டால் தான் இந்த தொழில் சரியாக போகும். அதால இவன் மக்களை மூல செலவு செஞ்சு கொண்டு மக்களை பேக்காட்டி கொண்டு ஒன்றும் தெரியாத அப்பாவி மக்கள் இவனுக்கு காசியலை போட்டுக்கொண்டு குவைத்திலே அங்கே இங்கேயும் கத்தமா வேலை செஞ்சு கொண்டு சட்டிபான களி கஷ்டப்படுற காசியலை நன்மை என்ற பேர்ல இந்த கள்ளனுக்கு கொடுத்து தீன்மையை தேடாமலுக்கு உங்களோட குடும்பத்துல உங்களோட தாத்தா தங்கச்சி உம்மா பாப்பா சாட்சி பெரியம்மா இருக்காங்க, அவையெல்லாம் கையில அந்த காசை கொடுத்து நேரடியா போய் ஒரு கல்லிலோட நீங்க எடுத்து கொடுங்க, இல்ல ஒரு பக்கெட்டு சீமந்தி எடுத்து கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச இதுக்கு உங்களோட குடும்பத்தை வச்சு கொடுங்க. இந்த நாய் இந்த கள்ளனை நம்பி கொடுக்காதங்க. இந்த சமூகத்துக்கும் பிரச்சனை. உங்களுக்கு தெரியாமலுக்கு இந்த காசியல் என்னென்னத்துக்கு பயன்படுத்தப்படுதோ அந்த பாவத்துக்கெல்லாம் நீங்க ஆளாவியல். தூள் கஞ்சா கடத்தல் பிசினஸ்களுக்கு இந்த காசியல் பயன்படுத்தினா அந்த பாவத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்க ஆளாவியல். உங்களோட கண்ணுக்கு முன்னால ஏன் உங்களோட குடும்பத்துல தாய் இல்லையா, தகப்பன் இல்லையா, அம்மா இல்லையா, பாப்பா இல்லையா, அண்ணன் இல்லையா, மாமன் இல்லையா, மச்சான் இல்லையா, எவன் இல்லை, அவன் கையால கொடுத்து நீங்க தேவைப்பட்ட அந்தந்த பள்ளிவாசலுக்கு கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுங்க. இவனை நம்பி கொடுக்கத்தால இவன் செய்யற ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்களும் துணை போறையல்.